அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். யூடியூப் சேனலில் இருக்கிறீங்களா அனைத்து உறவுகளுக்கும். இப்போ வந்து வீடியோ வந்து ஒன்று ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. படிப்பு வச்சுன்னு என்ன பண்ண முடியும் சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுது. அது தப்பாக ரைட்டானு எனக்கு தெரியல. எனக்கு மனசில் வந்து ஒரு உறுத்தலாக இருந்துச்சு. நம்ம வீடியோ வந்து எப்படி வேணால் போடுறோம், மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதுக்கோசரம் போடுறோம். ஆனால் மற்றவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி நம்ம எந்த ஒரு வீடியோவும் போடக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே இது வந்து பார்க்குறாங்க, சொல்கிறாங்க. படிப்பை வச்சுக்கின்னு என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அதில் சொல்கிறாங்க அந்த டைலாக்கு. சரிங்களா? இது வந்து எனக்குள்ளே ஒரு உறுத்தலாக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். படிப்பை வச்சுன்னு என்ன பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன். நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் வந்து ஒரு தாத்தா வந்து உடம்பு சரியாமல் படுத்துட்டு இருந்தார். அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போது ஒரு நர்சிங் வந்து அவங்கள வந்து வயசானவர் ஒரு மாதிரியாக இருக்கிறாரு, ஒரு ரெஸ்பான்ஸே பண்ணலை, வா போ அப்படி ஒரு தெரியும்ல, நம்ம வயசானவங்களை எப்படி பேசுவோம் தெரியுங்கள, அந்த மாதிரி அவங்கள பேசுகிறாங்க. அவர் மறுபடியும் அவர் பேசுகிறாரு, இங்கிலீஷில் 4 வார்த்தை எடுத்து பேசின உடனே அடுத்த நிமிஷம் இவங்க வாயிலேருந்து என்ன வருது, சார் சொல்லுங்கள் சார், சார் வாங்க. கூப்பிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட்டு பார்க்குறாங்க. சார், அந்த சாருன்ற வார்த்தை அவரோட படிப்புக்கு, அவருக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 80 வயசு. அந்த இடத்துல அவர் உயிரை காப்பாற்றுறதுக்கு அந்த ஒரு படிப்பு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், எத்தனோ பேங்க் வாசலில் பாருங்கள் வயசானவங்க இருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு 70 80 ஒரு சேர் எடுத்து போட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க கையில் ஒன்றே ஒன்று இருக்கும், ஒரே ஒரு பென்னு, ஒரு ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி கொடுப்பாங்க. படித்தவங்களுக்கே அது தெரியாது, அவங்க வந்து பிடிச்சி ஃபுல்லப் பண்ணி கொடுப்பாங்க. ஃபுல்லப் பண்ணி கொடுத்துட்டா 5 ரூபா 10 ரூபா. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு படிப்பு ஒரு மனுஷனை எந்த நேரத்துலையும் ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? படிக்காதவங்க ஒன்றுமே பண்ண முடியாது இந்த காலத்தில். இந்த நேரத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, படிப்பு மட்டும்தான் ஒரு மனுஷனை காப்பாற்றணும், வாழணும் என்றால் படிப்பு தான். படிப்பு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. காற்று இருக்குது, மழை இருக்குது, இது எல்லாமே இருந்தாலும் படிப்பும் இருக்கணும். படிப்பு மட்டும்தாங்க. அதனால் இந்த பதிவு தயவுசெய்து இந்த மாதிரி யாரும் போடாதீங்க. எனக்குள்ளே ஒரு உறுத்தலாக இருந்தது. இது தப்பாக இருந்தால் கமால் சொல்லுங்கள். ஒரு மனுஷனை படிப்பு மட்டும்தாங்க காப்பாற்றும். படிக்கலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. பாய்.